கனடாவில் அகதி அந்தஸ்து பெற்ற பெண்ணை நாடு கடத்துமாறு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. கனடாவில் அகதி அந்தஸ்து பெற்ற பெண்ணொருவரை நாடு கடத்துமாறு கனேடிய குடிவரவு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்புடன் தொடர்புடைய உதவிக்குழுவின் முன்னாள் ஊழியரே இவ்வாறு நாடு கடத்தப்படவுள்ளார். ஒன்டாரியோவை தளமாக்க கொண்ட ஹமாசுடன் தொடர்புடைய நிவாரணக் குழுவில் பணிபுரிந்த பாலஸ்தீனிய பெண்ணை நாடு கடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. நாற்பத்தைந்து வயதான மஜேஸ்டா சராஸ்ரா என்ற பெண்மணியினை நாடு கடத்துமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக மஜேஸ்டா சராஸ்ரா கனடாவுக்கு அனுமதிக்கப்பட முடியாதவராக கருதப்படுகிறார். பயங்கரவாதத்தில் ஈடுபட்டதாக கருதப்படும் இர்ஃபான் கனடா அமைப்பின் உறுப்பினர் என்ற காரணத்தால் அவருக்கு எதிராகவும் குடிவரவு மேல்முறையீட்டு பிரிவு தீர்ப்பளித்துள்ளது. எனினும் கடந்த ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வழங்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து அவர் மத்திய மேல்முறையீட்டு நீதிமன்றில் முறையீடு செய்துள்ளார். கனேடிய அதிகாரிகள் இர்ஃபான் கனடாவின் தொண்டு அந்தஸ்தை இரண்டாயிரத்து பதினொன்றில் தடை செய்தனர். ஹமாசுடன் தொடர்புடைய குழுக்களுக்கு பதினான்கு தசம் ஆறு மில்லியன் டாலர்கள் அனுப்பியதாக கண்டறியப்பட்ட நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினான்கில் கனேடிய அரசாங்கம் இர்ஃபான் கனடாவை அதன் பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் சேர்த்தது. ஹமாஸுக்கு நிதியளிக்க அதன் தொண்டு நிறுவன அந்தஸ்தை பயன்படுத்தியதற்காக இர்ஃபான் கனடாவுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டது. நாடு கடத்தப்படவுள்ள பெண் இரண்டாயிரத்து பதினாறில் கனடாவில் அகதி அந்தஸ்து கோருவதற்கு முன்னர் வெஸ்ட் பேங்க் நகரமான பதல்ஹெமில் இர்ஃபான் கனடாவில் பகுதி நேரமாக பணியாற்றினார். ஆனாலும் தான் கனடாவுக்கு வரும் வரை இர்ஃபான் கனடா பயங்கரவாத அமைப்பாக தடை செய்யப்பட்டது என்பது தனக்கு தெரியாது என்று அவர் தெரிவித்துள்ளார்.